எங்க நமக்கு பிரச்சனைனாலும் uttarpradesh நம்ம கை கொடுத்துரும்பா அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க பாஜக. ஆனா இன்னைக்கு அந்த uttarpradesh உரு தெரியாம உடஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, 400 பார் தேசிய அளவில் நாங்க 400 இடங்கள்ல ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கிட்டு வராங்க. இதே மாயத்தோற்றத்தை uttarpradesh ல எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கும்போது 80க்கு 80 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஊடகங்கள் வழியா ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கிட்டு வர இருக்காங்க. அதனாலதான் பார்த்தோம்னா பிரதமர் மோடி அங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்க முதலமைச்சர் yogiadityanath என்ன செய்யறாருன்னா 80 மணிகள் அடங்கிய மாலை அவருக்கு கிஃப்டா கொடுக்குறாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இங்க 80க்கு 80 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஆனா கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி 400 இடங்கள்ல இவங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையோ, 400 சீட்டுன்றது இவங்களோட பகல் கனவோ, அதே மாதிரி uttarpradesh ல 80க்கு 80 சாத்தியமா அப்படின்னு சொல்லி thewire அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு கள ஆய்வு ஒண்ணு மேற்கொண்டாங்க. அந்த ஆய்வோட முடிவை பார்த்தோம்னா uttarpradesh ல பாஜகவுக்கு ஒரு மரணடி காத்திருக்குது அப்படிங்கிறது புரியுது. இப்போ அங்க இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அங்க 80க்கு 71 இடங்கள்ல பாஜக ஜெயிக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய apnadal அவங்க வந்து ஒரு 2 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. டோட்டல் அந்த கூட்டணி 73 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. 73 இடங்கிறது மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றின்னு சொல்லலாம். அன்னைக்கு 2014 மோடி முதல் முறையா பிரதமர் ஆகிறதுக்கு இந்த 73 சீட்டுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரும் பங்கா இருந்துச்சு. ஆனா அந்த இமாலய வெற்றி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அந்த இமயம் சரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு அடுத்த தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா பாஜக 62 இடங்கள்ல தான் ஜெயிக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய apnadal அதே 2 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. டோட்டல் அந்த கூட்டணி 64 இடங்கள்ல வின் பண்றாங்க. அதுக்கடுத்து மற்ற கட்சிகள் bagujansamaj ஒரு 10 இடங்கள்லயும், samajwadi 5 இடங்கள்லயும் ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரே ஒரு இடங்கள்ல மட்டுமே ஜெயிக்கிறாங்க. இப்போ எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் முந்தைய தேர்தலுக்கும் அடுத்த தேர்தலுக்கும் பாஜக செல்வாக்கு அங்க பெரிய அளவுல குறையுதோ, இதே போக்கு தான் அங்க சட்டமன்ற தேர்தலுமே நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அங்க uttarpradesh ல 2017 நடந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தத்துல அங்க 403 சட்டமன்ற தொகுதி. இந்த 403ல பாஜக 2017 வந்து 325 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அதுவே அதுக்கு அடுத்த எலெக்ஷன் 2022 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா 403ல பாஜக 273 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. 325ல இருந்து 273 வரைக்கும் அவங்களுடைய வெற்றி நாளுக்கு நாள் சரிஞ்சுக்கிட்டே வருது. ஆனா அதுவே அங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பார்ட்டி அங்க samajwadi அங்க ஒரு முக்கியமான கட்சி. சமாஜ்வாதியோட வளர்ச்சி நாளுக்கு நாள் அங்க அதிகமாயிட்டு இருக்கு. அவங்களோட வெற்றி வளர்ச்சி அதிகமாகுது. இப்போ samajwadi நம்ம பார்த்தோம்னா அவங்க 2017 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 47 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. ஆனா 2022 சட்டமன்ற தேர்தலில் samajwadi 111 இடங்களை ஜெயிக்கிறாங்க. 47ல இருந்து ஒரே அடியா 111 வரைக்கும் அவங்களுடைய வளர்ச்சி பெரிய அளவுல வந்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு uttarpradesh ல பாஜகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயம், பாஜக அங்க உழுவக்கூடிய அடிக்கு காரணமே என்னன்னா, இங்க இந்திய கூட்டணி இன்னைக்கு ஒற்றுமையா சேர்ந்து நிக்கிறாங்க. அதுதான் இந்திய கூட்டணி பெரிய பிளஸ். பாஜகவுக்கு அவங்க பெரிய மரண அடி அதுதான். ஏன்னா இத்தனை நாளா எல்லாருமே கூறு கூறா தனித்தனியா நின்றதுதான் பாஜகவுக்கு அவங்க சாதகமா நின்றுச்சு. இப்போ பாஜக uttarpradesh ல வாங்கின ஓட்டுலாம் பாத்தீங்கன்னா பல தொகுதிகளில் வெறும் சொற்ப ஓட்டுல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. காரணம் என்னன்னா எதிரில் இருக்கவங்க துண்டு துண்டா நிக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் தனியா, samajwadi தனியா, ரெண்டு பேருமே கொள்கை அளவுல ஒரே கட்சி தான், ஒரே கொள்கை உள்ளவங்க தான். ஆனா இவங்க தனித்தனியா போய் நிக்கிறதால என்ன ஆகுதுன்னா ஓட்டு ஸ்ப்ரெட் ஆகி அங்க பாஜக வெறும் மதவாத அரசியலை மட்டுமே மையமா வச்சு அவங்க இயங்குறதால அவங்களுடைய ஓட்டு அங்க துண்டா அவங்களுக்கு போய் சேர்ந்துருது. அதனால எதிர்கட்சிகள் பிரியறது தான் பாஜகவுக்கு பலமா இருந்துச்சு. இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறதால அது பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆயுதமா நின்றுட்டு இருக்குது. ஏன்னா uttarpradesh ல பாஜக ஜெயிச்ச அந்த சொற்ப ஓட்டு விஷயத்தை நீங்க பாருங்களேன், ரொம்ப நல்லா புரியும். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 50,000 ஓட்டு வித்தியாசத்துல மட்டுமே வெறும் 6 இடங்கள்ல மட்டும்தான் வித்தியாசம் இருந்துச்சு. அதாவது 6 தொகுதிகளில் 50,000 ஓட்டு வித்தியாசத்துல பாஜக ஜெயிச்சாங்க. ஆனா அதுவே நம்ம 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா பல தொகுதிகளில் 50,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. வெறும் 50,000 ஓட்டுன்ற ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்போ எதிரில் இருக்கிறவங்க துண்டு துண்டா பிரிஞ்சு போய் நிக்கிறாங்க. இப்போ சஹாரன்பூர் எடுத்தோங்களேன், uttarpradesh சஹாரன்பூர்ல 2019 தேர்தலில் வந்து அங்க பாஜக வெறும் 65,000 ஓட்டு வித்தியாசத்துல மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. எதிரில் நின்ற samajwadi அங்க தோத்து போயிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா காங்கிரஸ் மட்டுமே 2 லட்சம் ஓட்டு வித்தியாச ஓட்டு தனியா பிரிச்சுறாங்க. 2 லட்சம் ஓட்டு காங்கிரஸ் வாங்குறாங்க. அப்போ காங்கிரஸ் samajwadi இங்க கூட்டணி நின்னுந்தாங்கன்னா இங்க இந்த கூட்டணி வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்ல, 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அப்ப இவங்க துண்டு துண்டா பிரியுறது இவ்வளவு நாளா பாஜக சாதகமா இருந்துச்சு. இன்னைக்கு இந்த இந்திய கூட்டணி ஒற்றுமையா வந்திருக்கிறது தான் பாஜக அவங்க மிகப்பெரிய மரணடி. இந்த பாஜக சொற்ப ஓட்டுல ஜெயிச்சதுன்னு இருக்குல்ல, அதோட லிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ uttarpradesh த்துடைய ஃபெரோசாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இந்த இடத்துல பாஜக வெறும் 29,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அங்க samajwadi கட்சியை சேர்ந்த சிவபால் யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த சிவபால் யாதவ் அந்த ஒரு முக்கியமான தலைவரா இருந்தாரு. சமாஜ்வாதியோட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால அவர் அந்த தேர்தலில் தனியா போய் அந்த இடத்துல நிக்கிறாரு. அப்ப அவர் ஒரு பக்கம் அந்த பக்கம் தனியா ஓட்டு பிரிக்கிறாரு. இவங்க எல்லாம் தனித்தனியா நிக்கிறதால என்னாச்சுன்னா பாஜகவுக்கு சாதகமாகி வெறும் 29,000 ஓட்டு வித்தியாசத்துல பாஜக அங்க ஜெயிச்சிடறாங்க. ஆனா இந்த தேர்தல் அப்படி இல்ல, இந்திய கூட்டணியா மட்டும் ஒட்டு சேரல, அந்த பிரிஞ்சு போனார்ல சிவபால் யாதவ், அவரும் இப்ப ஒன்னா சேர்ந்து வந்து இங்க நிக்கிறாரு, இந்திய கூட்டணியில சேர்ந்து நிக்கிறாரு, சமாஜ்வாதியில சேர்ந்துட்டாரு. அப்ப இந்த இடத்துல அந்த தொகுதி இப்ப இந்திய கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கறது அங்க கள நிலவரம். இந்த லிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ uttarpradesh உடைய கன்னோஜ் தொகுதி, அந்த இடத்துல பாஜக போன தேர்தலில் வெறும் 13,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாங்க. அதுக்கடுத்து புடாவுன்னு சொல்லக்கூடிய தொகுதி, அந்த இடத்துல வெறும் 18,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. இதோட கொடுமை மச்சிலி ஷாஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில வெறும் 181 ஓட்டு வித்தியாசத்துல பாஜக அந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. சந்தௌலி அங்க 14,000 ஓட்டு வித்தியாசம்.
பல்லியா அங்க 15,000 ஓட்டு வித்தியாசத்துல, சுல்தான்பூர் தொகுதியில வெறும் 14,000 ஓட்டு வித்தியாசம், பஸ்தி தொகுதியில 30,000 ஓட்டு வித்தியாசத்துலயும், சந்த் கபீர் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 38,000 ஓட்டு வித்தியாசத்துல. அப்ப பாஜக அந்த ஜெயிக்கக்கூடிய இடங்களை uttarpradesh ல பெரும்பாலான இடங்கள் பார்த்தோம்னா 15,000 ஓட்டு, 10,000 ஓட்டு, 20,000, 30,000 சொல்லி இப்படி சொற்ப ஓட்டு அளவு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்ன்றது பல சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கியது. அப்ப அந்த இடத்துல வெறும் 18,000, 15,000, 30,000 ஓட்டு வித்தியாசம் எல்லாம் ஜெயிக்கிறாங்க. இவ்வளவு ஏன் uttarpradesh amethi தொகுதி, அந்த இடத்துல வந்து rahulgandhiயவே SmritiIrani ஜெயிச்சிட்டாங்க, rahulgandhiயை SmritiIrani தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி SmritiIraniயோட வெற்றி ஆஹா ஓஹோன்னு கொண்டாடினாங்க. ஆனா SmritiIrani அங்க ஓட்டு வித்தியாசம் பார்த்தோம்னா வெறும் 50,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் SmritiIrani இங்க ஜெயிச்சாங்க. ஏன்னா எதிரில் நிற்கக்கூடிய கட்சிகள் துண்டு துண்டா ஓட்டை பிரிச்சுங்கிறது பாஜகவுக்கு தொக்கா சாதகமா அமைஞ்சது. இதுல முஸ்லிம்களுடைய ஓட்டு பிரிகிறது இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய வைத்தறிச்சலா இருக்கும். ஏன்னா uttarpradesh த்தை பொறுத்த வரைக்கும் அங்க முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை 20% அங்க மக்கள் இருக்கிறாங்க. 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேர்ல ஒருத்தர் முஸ்லீம். அதனாலதான் பார்த்தோம்னா போன தேர்தலில் yogiadityanath என்ன சொன்னார்னா, இது 80க்கு 20க்கு நடக்கக்கூடிய தேர்தல், அதாவது இந்துக்களுக்கு முஸ்லிம்களுக்கு நடக்கக்கூடிய தேர்தல் சொல்லி எல்லாம் வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சாங்க. அப்ப இந்த அளவுக்கு அங்க முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை இருந்து கூட முஸ்லிம்களுடைய தொகுதியில வந்து பாஜக ஜெயிப்பாங்க. அதுதான் பெரிய வைத்தறிச்சலா இருக்கணும். இதை நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, தான் மேல இருக்கக்கூடிய குறையை மறைக்கிறதுக்காக அது இவிஎம் மிஷின்ல ஹேக் பண்ணிட்டு செஞ்சுட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி இன்னமுமே நிறைய பேர் இப்படி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவிஎம் மிஷின் மட்டுமே இதுக்கு காரணம்னு சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் அங்க ஒரு சரியான திட்டமிடல் இல்லாம ஓட்ட பல கூறா பிரிச்சதுதான் அங்க முக்கிய தோல்விக்கே காரணம். இப்போ uttarpradesh முசாஃபர் நகர் எடுத்தோங்க, அங்க முஸ்லிம்கள் அதிகமா வசிக்கக்கூடிய ஊரு, முஸ்லிம்களுக்கு எதிராக அங்க சங்கிகள் பெரிய அளவுல கலவரம் நடத்தப்பட்ட ஒரு ஊரு. அந்த தொகுதியில பாஜக ஜெயிக்கிறாங்க. காரணம் என்னன்னா ஓட்டு அந்த அளவுக்கு அங்க கூறு கூறா பிரியுது. இப்போ காங்கிரஸ் அங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளரை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. samajwadi அவங்க பங்குக்கு அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்துறாங்க. mayawati bagujansamaj சார்பில் அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. எங்கேயோ ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய owaisi பாய் அவர் கொண்டு வந்து அவரு ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்துவாரு. இவங்களா நிறுத்தினது பத்தான்னு சொல்லி அங்க கறிக்கடை வச்சிருக்க பாய், துணி கடை வச்சிருக்க பாய், செருப்பு கடை பாயின்னு சொல்லி எல்லாருமே ஆளாளுக்கு நானும் போட்டியில நிக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே வந்து வந்து முஸ்லீம்களை தொகுதியில முஸ்லீம் வேட்பாளர் ஆளாளுக்கு வந்து நிப்பாங்க. இப்படி ஆளாளுக்கு வந்து நின்றதால இங்க கொஞ்சம் ஓட்டு அங்க கொஞ்சம் ஓட்டு, ஏன்னா samajwadi பெரிய கட்சி, காங்கிரஸ் பெரிய கட்சி, bagujansamaj பெரிய கட்சின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே முஸ்லீம்களோட ஓட்டு ஸ்ப்ரெட் ஆகுறதால அங்க துண்டா மதவாத அரசியலை மட்டுமே வச்சுக்கிட்டு துண்டா பாஜக அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. நீங்க uttarpradesh ல தேவ்பந்து, இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு மதரசா தாருல் உலூம் தேவ்பந்து மதரசா. அந்த தேவ்பந்து மதரசால தொடர்ந்து 2 எலெக்ஷனுமே அந்த இடத்துல பிஜேபி தான் ஜெயிச்சுட்டு வராங்க. காரணம் என்னன்னா ஓட்டு இப்படி பல கூறா பிரிஞ்சிட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுமே நம்ம பார்த்தோம்னா அவங்க எப்படின்னா நம்ம யார இவரு ஜெயிக்கணும் அவரு ஜெயிக்கணும் அப்படின்னு தான் அவங்க இருக்கிறாங்க. நம்ம யாரு ஜெயிக்கணும்ன்றதுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேகம், யாரு இங்க ஜெயிக்க கூடாது அப்படின்ற புரிதல் அந்த மக்களுக்கு இருக்கிறது கிடையாது. அப்படி ஒரு புரிதல் இல்லாததாலதான் அங்க அந்த மக்கள் காலத்துக்கு ஒரு கலவர அரசியல்ல மாட்டிட்டு தவிக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் அப்படிப்பட்ட தேர்தலா இருக்க போறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வடக்கு மக்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குது. குறிப்பா வடக்கு முஸ்லிம்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குது. ஏன்னா இத்தனை நாள் நம்ம செஞ்ச தப்புன்னு நம்மளுடைய ஓட்டை பல கூறா நம்ம பிரிச்சு போட்டுட்டோம். அதனாலதான் இவ்வளவு பாதிப்புகளை நம்ம சந்திச்சுட்டு இருந்தோம். அதனால நம்மளுடைய ஓட்டு செதறாம நம்ம மொத்தமா சேர்ந்து நல்ல ஒரு நல்ல வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு கூட்டணி ஆதரிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்திய கூட்டணி ஆதரிக்கக்கூடிய ஒரு தரமான முடிவை எடுத்துட்டு வராங்க. அதனால இன்னைக்கு வந்து எந்த ஒரு தனிப்பட்ட நபர்கள் வந்து வாக்கை பிரிச்சாலும் அந்த வாக்கை பிரிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இல்ல. இப்ப அங்க வாக்கை பிரிக்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா mayawati வந்து அங்க ஓட்டுகளை பிரிக்கிறாங்க. தலித்துகளோட ஓட்டையும் முஸ்லிம்களுடைய ஓட்டையும் பிரிக்கிறதுக்காக முஸ்லீம் தொகுதிகளில் முஸ்லீம் வேட்பாளர் நிக்க வச்சு mayawati ஒரு பக்கம் பிரிச்சுட்டு இருக்காங்க. எங்கேயோ ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய நம்ம owaisi பாய் அவர் ஊரெல்லாம் போய் ஓட்டை பிரிக்கிற மாதிரி uttarpradesh ல இந்த தடவை வந்துட்டாரு. uttarpradesh ல இப்ப யார் கூட கூட்டணி வச்சிருக்காருன்னா 10 வருஷமா பாஜக கூட இருந்தாங்களா apnadal, அந்த அப்பனாத்தலத்தை ஒண்ணு சேர்த்துக்கிட்டு owaisi அப்பனாத்தலமும் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா தலித்துகள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் போய் அப்பனாத்தலத்துடைய வேட்பாளரை நிக்க வச்சிருவாங்க. முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய தொகுதியில போய் owaisi கட்சியை சேர்ந்த வேட்பாளர் நிக்க வச்சு அங்க தலித்துகளுடைய ஓட்டும் முஸ்லிம்களோட ஓட்டும் செதறதுக்கான எல்லா வேலைகளும் இவங்களை அறிந்தோ அறியாமலோ இவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வடக்கு மக்கள் அது எதையுமே இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்ல. நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதை விட இங்க யார் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல அந்த மக்கள் புரிதலோட இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இந்த இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்திய கூட்டணி ஒரு முஸ்லீம் தொகுதியில போய் ஒரு தலித்து ஒருத்தர் நல்ல மனுஷன் ஒருத்தர் வேட்பாளர் நிக்க வச்சாலும் நம்ம அவருக்கு தான் ஓட்டு போடணும். ஒரு தலித்து தொகுதியில ஒரு நல்ல மனுஷன் ஒரு முஸ்லீமை கொண்டு வந்து வேட்பாளரை நிறுத்தினாலும் நம்ம அவரை தான் ஆதரிக்கணும். அதுதான் நம்ம நாட்டோட நலன் சார்ந்தது அப்படின்ற ஒரு புரிதல் வடக்கு மக்களுக்கு நீங்க நாளுக்கு நாள் ஏற்பட்டு வரதால owaisiயோ mayawati யோ இது மாதிரி தனித்தனியா யாரு வந்து ஓட்டை பிரிச்சாலும் அங்க எந்த ஒரு படமும் இன்னைக்கு ஓட போறது கிடையாது. அதனால நம்ம எப்பவுமே நம்ம சொல்றது அதுதான். இதனாலதான் இந்த மதம் பார்த்து ஓட்டு போடுறது, ஜாதி பார்த்து ஓட்டு போடுறதுன்றத அந்த நினைப்பே முதல்ல இருக்கக்கூடாது. மதம் பார்த்து ஓட்டு போடுறது கிட்டத்தட்ட ஒரு மடத்தனத்துக்கு சமம். ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறது அது ஒரு சாக்கடைத்தனம் தான் சொல்லணும். நம்ம இந்த ஓட்டு இப்ப நாடாளுமன்ற தேர்தல், நாட்டை ஆளக்கூடிய தேர்தல், நம்ம நாட்டை யார் ஆண்டா இந்த நாடு நல்லா இருக்கும். நம்ம தொகுதியில ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு, யார் இங்க இந்த பொறுப்புக்கு வந்தா, யார் கையில பொறுப்பு வந்தா அந்த மாநிலம் நல்லா இருக்கும், அதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணுமே தவிர நம்மளுடைய மத ஆளு, நம்ம மதத்தோட ஆளை ஆதரிக்கலாம், நம்மளுடைய ஜாதி ஆளை ஆதரிக்கலாம்னு பார்த்தா நாடுதான் நாசமா போகும். ஆக மொத்தத்துல இந்த வடக்கு மக்கள் கிட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு, இந்திய கூட்டணி எல்லாமே இன்னைக்கு ஒத்துமையா நின்று நம்ம இத்தனை நாளா ஓட்டை பிரிச்சது போதும், நம்ம ஒத்துமையா நின்று நம்ம நாட்டை காப்பாத்தலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து uttarpradesh ல ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கு தயாராயிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் உறுதியா சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாளா சொற்ப இவங்க கிட்ட ஒற்றுமை இல்லாததால சொற்ப ஓட்டு வித்தியாசத்துல பல தொகுதிகளை இழந்தவங்க இன்னைக்கு ஒற்றுமையோட இருக்கிறதால பல தொகுதிகளை மீட்டெடுத்து இனி மக்கள் பணி செய்ய முடியும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். அப்போ எப்போ uttarpradesh மே இன்னைக்கு பாஜகவுக்கு பெரிய ஒரு அடி உழுவ போகுது, ஒரு மரண அடி காத்திருக்குது, uttarpradesh மே இன்னைக்கு பாஜகவுக்கு ஊத்திக்கிச்சு அப்படிங்கும் போது தேசிய அளவுலோட நிலைமை, தேசிய அளவுல பாஜக ஒரு பரிதாப தோல்வி அடைவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு கண் கூட தெரியுது.
பேட்டை பராக்.